அந்தந்த கோவில்களை எடுத்துட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்திலையும் நிறைய கோவில்கள்ல நிறைய பிரச்சனை இருக்கு. வெளியே யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல. இங்க இருக்கக்கூடிய செண்பகவல்லி அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த ஆய்வாளர், கோவிலினுடைய ஹெச்ஆர்என்சினுடைய ஆய்வாளர், கோவில் இடத்துல இருக்கக்கூடிய ரூம்ல என்ன பண்ணான்னு இங்க எல்லாத்துக்கும் தெரியும். யார்கிட்ட போய் சொல்ல? கேட்டா ஜேசி கோர்ட்ல வழக்கு அப்படிம்பாங்க. வேணா ஜேசி கோர்ட்ல வழக்கு நடத்தலாம் அப்படிம்பாங்க. இந்த ஜேசி கோர்ட் வழக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, திருடன் கையிலேயே வீட்டு சாவியை கொடுத்துட்டு போற கதை மாதிரி இருக்கு. ஏன்னா அவன் தான் திருடுவான். தூத்துக்குடியில நேற்று முந்தானத்து ஒரு ஜேசி கோர்ட்ல வந்து எவிடன்ஸ் காண்டி போயிருந்தேன். யாரு ஜட்ஜா உட்கார்ந்துருக்காங்களோ அவர் மேல ஒரு ஊழல் எஃப்ஐஆர் கன்னியாகுமரி மாவட்டத்துல அங்க இருக்கக்கூடிய இணை ஆணையர் அன்புமணி அவர்கள் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கு. ஆனா அவர் தான் அங்க யாரு? நீதிபதி. இது எப்படி எப்படி இருக்குது? ஒரு வார்த்தை தான், ஆலயங்கள் அரசிடம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய விளக்கம். இந்துக்களினுடைய சொத்து இந்துக்களுக்கு தான் இருக்கணும். எப்படி முஸ்லிம்களுடைய இறை வழிபாடு இடம் முஸ்லிம்கள் கையில இருக்குதோ, சர்ச்சுகள் எப்படி கிறிஸ்தவர்கள் கையில இருக்குதோ, அதே மாதிரி இந்துக்களுடைய கோவில்கள் அனைத்தும் இந்து அறவோர்கள் கையில தான் இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கி கண்டிப்பான முறையில வருவோம். அடுத்த இருபது இருபத்தி ஆறுல அதுக்குண்டான அச்சாணிய இந்த இடத்துல அண்ணாமலையார் வைப்பார் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவுபடுத்திக்கிறோம். அது அதோட ஹெச்ஆர்என்சி நான் வருது. ஏன்னா ஹெச்ஆர்என்சியை பத்தி பேசினா இந்த நாள் மட்டும் போதாது, நிறைய பேர் இருக்காங்க. எங்க அண்ணன் அப்பவுமே சொல்லிட்டாப்ல, ரெண்டு ரெண்டு நிமிஷம் நீ சொல்ற, நீ ரெண்டு நிமிஷத்துல நவுண்டணும் அப்படின்னு நினைச்சிருப்பாரு மனசுல. ஏன்னா இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் சொல்லணும்ல. ஏன்னா அவங்க எல்லாம் மதுரை கோயம்புத்தூர்லாம் இருப்பாங்க. நம்ம மாவட்டத்தை பத்தி பேசுறதுக்கு நான் தான் இருக்கேன், நம்ம தான் சொல்லணும். ஏன்னா கோவில்பட்டி அந்த இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர், இந்த பகுதியினுடைய அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தூத்துக்குடி அருள்மிகு சங்கரராமேஸ்வரர் பாகம்பிரியாள் திருக்கோயிலினுடைய சொத்து, அந்த சொத்தை வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு மூணு வருஷம் தான் அதிகபட்ச ஒப்பந்தம். ஆனா இவங்க ஒப்பந்தம் அஞ்சு வருஷம் போட்டாங்க. ரைட், அது போனா போகுது, ரைட் இருக்கட்டும். ஆனா அந்த ஒப்பந்தம் எப்படி போட்டாங்கன்னு பாருங்க. ஒப்பந்தம் போட்டு அந்த இடம் வந்து விவசாயம் பண்ணக்கூடிய இடம். விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு வணிக வளாகம். எட்டாவது மாசம் ஒப்பந்தம், ஏழாவது மாசத்துல இருந்து ஒப்பந்ததாரர் கையில அந்த இடத்தை கொடுத்தாச்சு. ஒரு ஆறு ஏக்கர் நிலம், ஆறு ஏக்கர் நிலத்துல கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது கடைகள். நூத்தி இருபது கடைகளுக்கும் பாருங்க, நம்ம எல்லாம் இபி ஆபீஸ்ல போய் மாச கணக்குல காவ கிடக்கணும். நம்ம வீட்டுல வந்து ஒரு த்ரீ பேஸ் லைன் மாத்துறதுக்கு பல ஆயிரங்களை கொடுக்கணும். ஆனா எட்டாவது மாசத்துல தொடங்கி ஒன்பதாவது மாசம் பத்தாவது மாசம் அது வந்து ஓப்பனிங் ஆயிருச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்தி இருபது கடைக்கு தனித்தனியா இபி லைன், தண்ணி லைன், சாலை வசதி. ஆஹா, எவ்வளவு பிரம்மாண்டம் பாருங்க. யார் அப்போ வீட்டு சொத்துல எவன் இருக்கிறது? இவன் சொல்றான், அதை வந்து ஒப்பந்தம் எடுத்திருக்கான். எத்தனைக்கு? அஞ்சு வருஷத்துக்கு ஒப்பந்தம் எடுத்திருக்கான். அஞ்சு வருஷம் ஒப்பந்தம் எடுத்துட்டு ஈபி லைனு, ரோடு, தண்ணி லைனு எல்லாம் போட்டு கடையெல்லாம் வாடகைக்கு விட்டாச்சு.
இடம் விவசாயம் பண்ணக்கூடிய இடம். இதை இந்த அம்மாவை போய் ஓபன் பண்ணி வைக்கி, இந்த அம்மாவை போய் திறப்பு விழாவில் போய்க்கி ஆட்டுச்சந்தை ஓப்பனிங் பல ஆயிரங்களை பல பல ஆயிரக்கணக்கான கோடிகளை குவிக்கிற இடத்துல இவங்க முறைகேடாக அதை வந்து ஆட்டையை போடுறதுக்காக இவங்க வந்து பண்ணாங்க. நம்மெல்லாம் இந்து மக்கள் கட்சியினுடைய மிகப்பெரிய சாதனையில் அது ஒண்ணு. ஏன்னா தொடர்ந்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தோம். நிறைய சமூக ஆர்வலர்கள் பக்தர்களுடைய கோரிக்கையை மைய வச்சு இந்து சமயத்தினுடைய ஆணையர் என்ன பண்றாருன்னா உடனடியாக அதை வந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்றாரு. நாங்க வந்து ஊர் முழுக்க போஸ்ட் அடிச்சு ஓட்டணும். இதுக்கு வந்து என்ன குற்றவாளி யாரு? இவ்வளவு பெரிய சம்பவம் நடத்தி யார் குற்றவாளி? ஒண்ணும் கிடையாதுங்க. அந்த ஜீவோவை ஒரு பத்து நாள் லீவ் எடுத்துட்டு வீட்டுல நல்ல பொண்டாட்டியோட புருஷன் புருஷனோட இருந்துட்டு வாமா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அந்த அம்மா நாளைக்கு நாளை மறுநாள் டியூட்டியில மறுபடியும் ஜாயின் பண்ணிடும். அவ்வளவுதான், இங்க அவ்வளவுதான். ஹெச்ஆர்என்சி இடத்துல போய் ஓபன் பண்ணது இது பண்ணது இது வரைக்கும் அதுக்குண்டான யார் குற்றவாளியும் இங்க தெளிவுபடுத்துறதுக்கு இல்லை. ஏன்னா கேட்கறதுக்கு நமக்கும் நேரம் இல்லை, எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்துக்கள் நல்லா மனசுல வச்சுக்காங்க. எப்படி உதயநிதி ஸ்டாலின் ஓடி ஓடி போய் கிறிஸ்தவ விழாக்களை நானும் கிறிஸ்டின் நானும் கிறிஸ்டின் சொல்றேன்னா, அட வெக்க கெட்ட வெக்கம் கெட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உனக்கு திராணி இருந்தா நான் கிறிஸ்டின் பா, என்னுடைய கட்சியில வந்து கிறிஸ்டினை தவிர வேற எந்த பயனும் இல்லைன்னு உன்னால சொல்ல முடியுமா? உன்னாலேயும் உங்க அப்பனாலையும். ஆனா இந்து மக்கள் கட்சியில என் தலைவன் சொல்லுவான், இந்துக்கள் தவிர எனக்கு வேற யாரும் ஓட்டு போட தேவையில்லைன்னு சொல்லுவான். அது என் தலைவன், தானே தலைவன். யா உனக்கு என்ன திராணி இருக்கு? இந்துக்கள் ஓட்டு போடலைன்னா உன்னால இன்னைக்கு சைரன் வச்ச காலில் இருக்கிற காவல்துறையை உள்ள உன்னோட ஏவல் துறையா வேலை வாங்க முடியாது உன்னால. நீ வந்து இவ்வளவு தூரம் மோசமா நடத்திட்டு இந்துக்களை வந்து நீ போய் கேக்கு, உங்க அவங்க ஐயா செஞ்சாரு, உங்க தாத்தா செஞ்சாரு, இப்ப நீ செய்ய வந்துட்ட, அடுத்து உங்க பையன் செய்ய வருவான். இது வந்து காலங்காலமா உங்களுடைய இது. என்ன பண்றது? திமுக இருக்கக்கூடிய எல்லா எல்லா இந்துக்களும் இருநூறு ரூபா கோட்டுக்கு விலை போய் கிடக்கான். அவனுக்கு சூடு சொன்ன இல்லாம இருநூறு ரூபா கோட்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் இருக்காங்க அப்படிங்கறதான் தெரியுது. ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம். அதனால திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் கொஞ்சமாவது சூடு சொரணையோட உங்க வீட்டுல போடுற உங்க வீட்டம்மாலாம் போடுற சாப்பாட்டுல கொஞ்சமாவது உப்பு இருக்காங்கிறத செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பான முறையில உப்பு இருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்த எலெக்ஷன்ல கண்டிப்பான முறையில சூடு சொரணை இருக்கிற ஒரு திமுக இந்துக்களும் உதயசூரியனுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் தெளிவுபடுத்திக்கிறேன். அதோட கோவில்பட்டி நகரத்துல தொடர்ந்து நடக்குது கஞ்சா விற்பனை, மது விற்பனை. மது விற்பனைன்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கும். ஆனா இங்க காலையில இல்ல, எப்ப வேணாலும் ஒயின் ஷாப்ல நம்ம சரக்கு வாங்கிக்கலாம்.
ஒயின் ஷாப்ல எப்ப வேணாலும் சரக்கு வாங்கலாம். இது கோவில்பட்டி மட்டும் இல்லைங்க, நிறைய இடங்கள்ல பாவம் சொல்ல வெக்கக்கேடா இருக்கு. போலீஸ் ஜீப்பை வாசல்ல நிப்பாட்டி வியாபாரம் நடக்கு. ஒரு இடத்துல பார்த்தேன் நானும், போலீஸ் ஜீப்பை வாசல்ல நிப்பாட்டி என்ன பண்றது, இந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து என்ன செய்யறதுன்னே தெரியல, என்ன பண்றது, அவனுக்கும் குடும்பம் குட்டிகள்லாம் இருக்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த காவல்துறையினரை அவன் வீட்டு ஏவல் துறையா மாத்தி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வைத்திருக்குது. இதை மிகப்பெரிய கண்டனம். தூத்து கோவில்பட்டியில வந்து சமூக விரோத செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். தொடர்ந்து நடக்கக்கூடிய அந்த லாட்ரி, நம்பர் லாட்ரி பிரச்சனை, அப்புறம் அந்த மது விற்பனை, சீட்டாட்ட கிளப், இதை எல்லாத்தையும் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் அப்படிங்கிறத இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக தெளிவுபடுத்திக்கிறோம். என்ன அப்படி அதுக்கப்புறம் இப்போ நாங்க அண்ணன் வந்து அந்த சின்ன பையனுடைய வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்தாங்க. கோவில்பட்டில எல்லாத்துக்கும் தெரியும், இங்க வந்திருக்கிற நிறைய பகுதிகள், அந்த பகுதியில இருந்து மக்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அந்த பையனோட விஷயத்துல மிகப்பெரிய ஒரு வருத்தம். சரி, காவல்துறை வந்து ரொம்ப துரித ரொம்ப அற்புதமா செயல்பட்டு ஒருத்தரை கைது செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் உண்மையிலேயே நம்பினோங்க. நேற்று அமைச்சர் வந்து அந்த வீட்டுல வந்து இருந்துட்டு ஒரு நலத்திட்ட உதவியை கொடுத்துட்டு அந்த அம்மா சொல்லுது சொல்லியிருக்கு, பத்திரிகையில தான் பார்த்தோம் அதை, அவரை வந்து சந்தேகத்தின் பேர்ல கைது பண்ணியிருக்காங்களாம். அப்போ காவல்துறை ஒன்னத்துக்கும் லாய்க்கு இல்லைன்னு நீங்களே அட்மிட் பண்றீங்களாமா? யார சொல்றீங்க? தமிழக அரசு முதல்வர் அவர்கள் தான் காவல்துறையினுடைய பொறுப்பு, அவர் தானே காவல்துறை மந்திரி, அவர் தானே. அப்ப அவர் வேலை சரியா செய்யலைன்னு யார் சொல்றா? அம்மா கீதா ஜீவன் அம்மா சொல்லுது. என்ன அது ரொம்ப பெருமையா இருக்குமா? நீங்க சொன்னதை நாங்கெல்லாம் வரவேற்கிறோம். உண்மையிலேயே இங்க தமிழக முதல்வர் அவர்கள் அவர்களுடைய அமைச்சர் பதவியை வந்து, அதாவது அவர் துறை அமைச்சர் பதவியை வந்து சரியா செய்யலை. ஏன்னா தமிழகம் முழுவதும் ஜாதிய கொலைகள், கஞ்சா விற்பனை, இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஒரு போலீஸும் உருப்படியா வேலை பார்க்கலங்கிறதா உண்மை. நான் கூட இந்த பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி இருக்காதுன்னு நினைச்சேன். அநேகமா இந்த பொதுக்கூட்டம் முடியும் போது ஏதாவது ஒண்ணு நடக்கும்னு நினைக்கிறேன். அக்கா பாத்துக்கலாம். அதனால எதுவா இருந்தாலும் சரி, இங்க அனுமதி கொடுத்த காவல்துறையினருக்கு முதல்ல எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா மேடை போட்டு ஏசதுக்கு அனுமதி கொடுத்த காவல்துறையினருக்கும் இந்த மாவட்ட அமைச்சருக்கும் இந்து மக்கள் கட்சியின் சார்பாக, எனது சார்பாக முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். போதும், திருமாறன் ரொம்ப முகம் பார்த்துட்டே இருக்காங்க. அடுத்தது எங்க பொன்னுசாமிஜி பேசணும். அதுக்கு அதனால என்னுடைய உரையை இத்துடன் நிறைவேற்றுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக மாநில அமைப்பு குழு தலைவர் திரு பொன்னுசாமிஜி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.